Do you want just two?
அதிகமாக உண்ணுதல்.
You've got far too many sausages, Willie. Will you put some back?
நம்மில் பலர் பண்டிகை காலத்தில் அளவுக்கு அதிகமாக உண்ணுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் உலக மக்களின் தொந்தி பெருத்தல் குறித்து புதிய கவலைகள் வரத் தொடங்கியிருக்கின்றன.
Do you like bread sauce, James?
குறிப்பாக வளரும் நாடுகளில் இது பெரும் பிரச்சனையாவதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். அங்கெல்லாம் தமது உபரி வருமானத்தை மக்கள் இந்த கொழுப்பு மற்றும் சீனி உணவுகளில் போடுகின்றார்கள்.
Well, the explosion of overweight and obese people in the developing world is largely down to the emerging economies, those that have gone through a transition from low-income economies to middle-income economies in the last generation.
உடல் பருமன் மற்றும் எடை அதிகரிப்பு பிரச்சினை என்பது வளரும் உலகில், குறிப்பாக வேகமாக பொருளாதாரம் வளரும் நாடுகளில் பெரிதாக வெடித்திருக்கிறது. கடந்த தலைமுறையில் குறைந்த வருமானத்தில் இருந்து நடுத்தர வருமானத்துக்கு மாறுகின்ற இந்த நாடுகளில் வேகமாக பணக்காரரான குடும்பங்கள் ஆட்ட ஓட்டமின்றி உட்கார்ந்து சாப்பிடும் வாழ்க்கை முறையை தொடங்குகிறார்கள்.
And that has produced a large middle class of people who have rising incomes, they can buy the foods they want, and they're undertaking more sedentary lifestyles.
இந்த மாதிரியான எண்ணெய் கொழுப்பு மிக்க பதப்படுத்தப்பட்ட இனிப்பு உணவுகள் தான் பிரச்சனை. கோக்கில் ஒரு நாளைக்கு தேவையான சீனியை விட அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது. பதிமூன்று தேக்கரண்டி சீனி இதில் இருக்கின்றது. இப்படியான உணவுகளை தினமும் உண்டால் புற்றுநோய், இதய நோய், நீரிழிவு மற்றும் மூளைத்தாக்கு அதிகரிக்கும். உலகமெங்கும் இது ஏற்கனவே பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கின்றது. போசாக்கு இல்லாத ஆனால் உணவை நீண்ட நாட்கள் கெடாமல் வைத்திருக்கின்ற வகையிலான டிரான்ஸ்பேட்டை இரண்டாயிரத்தி நான்கில் டென்மார்க் தடை செய்துவிட்டது. அரச கொள்கைகள் எப்படி இதில் வெற்றியை தர முடியும் என்பதற்கு உதாரணமாக தென்கொரியாவில் பாரிய அளவில் பாரம்பரிய கொழுப்பு குறைந்த உணவுகளை தயாரிக்க பெண்களுக்கு எவ்வாறு பயிற்சி கொடுக்கப்படுகின்றது என்பதையும் இந்த அறிக்கை குறிப்பிடுகின்றது.
இந்த மாதிரி பொரிஜை நான் எப்போதும் உண்பதால் உடற்பருமனை பற்றி நான் கவலைப்படுவதே கிடையாது. கொழுப்புணவை நான் உண்பதில்லை, காய்கறி தான் எப்போதும்.
한국 사람들은 야채 같은 거 이런 걸.
மேற்கு நாட்டவர்கள் பெரும்பாலும் இறைச்சியை உண்ணுகின்ற அதேவேளை கொரியர்கள் காய்கறியைத்தான் உண்பார்கள். அத்துடன் கொரியர்கள் குறைவாகத்தான் உண்பார்கள். உடற்பருமன் குறித்து கொரியர்களுக்கு அக்கறை அதிகம்.
கொழுப்பு மற்றும் சீனி உணவுகள் மீது மேலும் அரசாங்கங்கள் வரிகளை விதிக்க வேண்டும் என்று இந்த அறிக்கை கூறுகின்றது. பெரும்பாலான உணவு மற்றும் பான தயாரிப்பாளர்களுக்கு இதில் அவ்வளவு ஆர்வம் கிடையாது. இதெல்லாம் மக்களின் செலவைத்தான் அதிகரிக்கும் என்று அவர்கள் வாதிடுகின்றார்கள்.